ரீசெண்டாக தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன ரெண்டு தரமான ஹாலிவுட் த்ரில்லர் டிராமா மூவிஸ் தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். மஸ்ட் வாட்ச் மூவிஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு படம் heist thriller drama, eighteen plus drama, ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் செருப்படி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புற. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா play dirty. Two thousand twenty ஃபைவ்ல தமிழ் டப்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆயிருக்க ஆக்ஷன் ஹைஸ்ட் த்ரில்லர் ட்ராமாவை ரிவெஞ்ச் டோன்ல எடுத்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ ஒரு கேங் வச்சுட்டு ஹெய்ஸ்ட் பண்ணி சந்தோஷமா இருக்காரு. அந்த மாதிரி டைம்ல ஒரு ஹெய்ஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு பொண்ணு அந்த கேங்கை அழிச்சிட்றா. இதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுமா அந்த பொண்ணை தேடி போகும்போது அந்த பொண்ணு பிளான் பண்ணிருக்கக்கூடிய ஹெய்ஸ்ட்டுக்கு நம்ம கதையோட ஹீரோ ஹெல்ப் பண்ணாரா, ரிவெஞ்ச் எடுத்தாரா, என்ன சம்பவம் பண்ணாருங்கிறத அட்டகாசமான ஒரு ஆக்ஷன் ஹெய்ஸ்ட் த்ரில்லர் ட்ராமாவா பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ்ல குறை சொல்ல முடியாத அளவுக்கு பர்ஃபெக்டா எமோஷனலா எஃபோர்ட் போட்டு செம்மையா நடிச்சு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. தமிழ் டப்பிங் சூப்பரா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேல ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் ஒர்க் அவுட் ஆச்சு. கிளைமேக்ஸ்ல இருக்கக்கூடிய ட்விஸ்ட் செமையா இருந்துச்சு. சாதாரண பெயிண்டை வச்சு ஹெய்ஸ்ட் பண்ண முடியுமாங்கிற காமெடியே செமையா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஐடியா கான்செப்ட் வைஸ் பாத்தீங்கன்னா நிறைய ஹெய்ஸ்ட் ட்ராமாவை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருந்தாலும் ஜாக்கி சான் மூவி ஸ்டைலில் பல விஷயத்தை இவங்க டெம்ப்ளேட்டடா ரீக்ரியேட் பண்ணி வச்சது படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸோட நல்லா மெர்ஜா இருந்துச்சு. படம் முழுக்க அதிரடி சரவடிங்கிற ஃபீலுக்கு ஆக்ஷன் ட்ராமாவை திணிச்சு நரைச்சு தான் எடுத்து வச்சிருக்காங்க. தமிழ் டப்டோட ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. எயிட்டீன் பிளஸ் ட்ராமா தான். ஃபேமிலியோட பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் சரிப்படி. பல சீன்ஸையும் வயலன்ஸையும் கலந்து பிரசன்ட் பண்ணிட்டாங்க. இந்த பிளே டேட்டி மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் அளவுன்னு கேட்டீங்கன்னா six point eight out of ten. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Women in Cabin ten. Two thousand twenty ஃபைவ்ல தமிழ் டப்ல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்க சஸ்பென்ஸ் த்ரில்லர் டிராமா மூவி. ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள ஒரு படத்தை எடுத்து ஹீரோயினை வச்சு மாஸ் காட்டிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோயின் ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்காங்க. ஒரு பணக்கார பார்ட்டி நடக்கிற யாட்சிக்கு நம்ம கதையோட ஹீரோயின் போக அவங்களுக்கு பக்கத்து கேபின்ல இருக்கக்கூடிய பொண்ணை மர்மமான முறையில காணாம போக அந்த பொண்ணு அந்த யாட்சிக்குள்ள வரவே இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் கம்பி கட்டும் போது நம்ம கதையோட ஹீரோயின் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிஸ்ட்ரி த்ரில்லர் டிராமாவை எப்படி கண்டுபிடிச்சாங்கிறத இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினே டார்ச்சர் பண்ணி நான் மென்டலடான ஒத்துக்க வைக்கிற அளவுக்கு எந்த மாதிரியான சம்பவத்தை வயலன்ஸ் கலந்து பிரசன்ட் பண்ணிருக்காங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடல்ட் கண்டென்ட்ல ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே பார்க்கலாம். சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ட்ராமால ஒரு சில சம்பவத்தை நீட்டா பண்ணியிருந்தாங்க. தமிழ் டப்பிங் பர்ஃபெக்டா இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாருமே செமையா நடிச்சு பல இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நம்ம கதையோட ஹீரோயின் தான் இந்த படத்துக்கு பேக் போனா அமைஞ்சிருக்காங்கிறத இந்த படத்தை லாஸ்ட் வரைக்கும் பார்க்கணும் உங்களால புரிஞ்சுக்க முடியும். நல்ல நல்ல ட்விஸ்டர்ஸை ஹோல்டு பண்ணி சிம்பிளான ஒரு ஸ்டோரியில செமையான ஒரு கான்செப்டை ஒளிச்சு வச்சு கிளைமேக்ஸ்ல சம்பவம் பண்ணது நச்சுன்னு நல்லா இருக்குங்கிறத இந்த படம் பார்க்கும்போது உங்களாலேயே ரியலைஸ் பண்ண முடியும். படத்துல ஸ்லோனஸ் இல்லைனாலும் ஸ்லோ பர்ன் த்ரில்லர் ட்ராமா தான். ஒரு சில விஷயம் ப்ரெடிக்டபிளா இருந்துச்சு. செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல செமையா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. விஎஃப்எக்ஸ், ஜோக்ஸ், விஷுவல்னு சொல்லி பல விஷயம் படத்தை காப்பாத்தி கொடுத்ததுனால ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். ஹாலிவுட் தமிழ் டப்டு மூவியை மிஸ் பண்ணிடாதீங்க. உமன் இன் கேபின் டென் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா six point six out of ten. இந்த டூ ஒன் மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்கா டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you on love you.